Potato cheese ball ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதே சமயம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பொட்டேட்டோ சீஸ் பாலுக்கு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கணும். அது கூட அரை spoon garlic powder, mixed herbs, oregano powder, chilli flakes எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். இந்த சீஸ் பாலுக்கு நான் மொசரல்லா சீஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சீஸ் வேணும்னாலுமே எடுத்துக்கலாம். சின்ன சின்ன சீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சீஸ் உள்ளே வேணுமோ அதுக்கேற்ற சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டையாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம தட்டி எடுக்கிறது எதுக்குன்னா அது உள்ளே வந்து சீஸ் வைக்க போகிறோம். ஸோ சீஸ் வைக்கிற அளவுக்கு நல்லா நீங்கள் தட்டி எடுத்துகிட்டு நான் வைக்கிறேன்ல இந்த மாதிரி வச்சு மூடிட்டிங்கனாலே நல்லா உங்களுக்கு உருண்டையாக ஷேப் வந்துடும். இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஃபிஃப்டீன் நம்பர்ஸ் வந்தது. நான் கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டையாக தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நார்மலாக வந்து சின்ன சின்னதாக எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு டுவெண்ட்டி வரும். ஒரு கப்பில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு மிளகுத்தூள் சேர்த்து ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் எடுத்துக்கோங்க. அதில் போட்டுட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரொம்பவே முக்கியம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா ஷேப்பாக நல்லா கிடைக்கும். ப்ரெட் க்ரம்ஸ் செய்ய தெரியல அப்படின்னா என்னோடய ஷார்ட்ஸில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். அப்படி இல்லைன்னா கடைங்களில் கிடைக்கிற லேஸ் பேக்கெட்டை கூட நீங்கள் தூள் பண்ணி அதுலேயுமே இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுடுறேன். ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் எண்ணெயில் வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறேன். எண்ணெய் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பால் முதல்ல போட்டு பாருங்கள். போட்டுட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. உதிரி உதிர்ந்து போதா இல்லை எப்படி முழுசாகவே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எல்லாமே சேர்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சீஸ் பால் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஒன்ஸ் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா நீங்கள் எடுத்துருங்க. இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து உள்ளேயுமே நல்லா வெந்திருக்கும், சீஸ் வந்து நல்லாவே மெல்ட் ஆகிருக்கும். அண்ட் எப்பயும் பண்ணுற நல்லதையும் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.